Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு shopping vlog தான் நம்ம மீட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ நிறைய ரெக்கமெண்டேஷன் வீடியோவில் shopping vlog தான் நான் போட போகிறேன். அதாவது grocery வந்து எப்படிலாம் ஆர்கனைஸ் பண்ணலான்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ அதை தான் இன்றைக்கி நம்ம vlogல பார்க்க போகிறோம். எப்போவுமே காலையில் வாசல் தெளித்து கோலம் போட்டுருவேன். நாங்கள் ஒரு ஆஃப்டர்நூன் மதியம் 2 மணி போல் தான் நானும் தம்பியும் வந்து கிளம்பியிருந்தோம். ஃபஸ்ட்டு நம்ம சூப்பர் மார்க்கெட் போயிட்டு சொடஸ்கோ பாஸ் வந்து இருக்குது. அதில் வந்து நம்ம என்னெல்லாம் சின்ன சின்ன பொருள்லாம் வாங்க முடியுமோ அதெல்லாம் இங்கே லோக்கலில் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற அலி சூப்பர் மார்க்கெட்டுக்கு நான் போயிட்டு அந்த சொடஸ்கோ பாஸ் வந்து 2250, அதுக்கு வந்து என்னென்ன சின்ன சின்னதாக அந்த பொருள்லாம் மிளகு, சீரகம், அப்புறம் முந்திரி, திராட்சை, இது மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம், பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, ஷாம்பு அந்த மாதிரிலாம் இங்கே வாங்கிட்டு இந்த சொடஸ்கோ வந்து வெளியே நம்ம டிமார்ட்லலாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அங்கெல்லாம் கிரெடிட் கார்டு கேஷ் மட்டும்தான். இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணி நம்ம டோர் டெலிவரி சொல்லிட்டோம்னா நமக்கு டோர் டெலிவரி கொடுத்துருவாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அலீஸில் வந்து நமக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இயர்லி ஒன்ஸ் வந்து பொங்கல் அப்போ நம்ம போயிட்டு ஒரு கிஃப்ட் வந்து வாங்குவோம்னு சொல்லியிருக்கேன். இங்கே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அடுத்து டிமார்ட் போகலான்னு இருக்கேன்.
அம்மா
நோடா கீழே இருக்கும்டா சாம்பிராணி. இதோ அந்த சாம்பிராணி எடு, 15 ரூபா போட்டிருக்கேன். அதான்டா இந்த சாம்பிராணிடா.
இந்த
இதோ இது, அதான் அது கப் சாம்பிராணி. அதான் அதான் எடு. எவ்வளோ இது? ஆயாக்கு தாண்டா எடுக்கிறேன் நான். அதை வச்சுடு, இதே எடுத்துக்கலாம். வா ஏந்திரு.
எனக்கு என்ன
ம்
டாட் பண்ண டிப்பு 3 பிஸ்கெட் வேணான்ட்டம்மா. அக்கா பாவல.
சரி இங்கே வாடா, இங்கே வாடா. டே
என்னம்மா?
இந்த வாஷிங் இதெல்லாம் எடுத்துக்கலாம்டா. இந்த ப்ளீச்சிங் பவுடர், இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம், விபூதி, குங்குமம், மஞ்சள் தூள், இதெல்லாம் சின்ன சின்னதாக 50 கிராம் பேக்கெட்டில் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் நம்ம டிமார்ட்டில் போய் தேட முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கே எல்லாமே வாங்கிட்டேன். அடுத்து பூஜா vlog போட கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ shopping vlog வந்து நிறைய பேர் கேட்டாங்க, அதனால தான் shopping vlog போட்டிருக்கேன். நான் வீட்டுக்கு என்ன மாதிரிலாம் மளிகை சாமான் வாங்குவோம், எவ்வளோ பட்ஜெட்டு, எங்கே என்னென்ன பொருட்கள்லாம் வாங்குவோன்னு டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் வந்து இந்த லிக்விட் ஐட்டம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, மிஷின் குத்துற லிக்விடு, விம் லிக்விடு, ஹார்பிக்கு, அந்த மாதிரி லைசால், இது எல்லாமே நான் வந்து பாரிஸில் தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஸோ சில சாம்பிராணி இந்த மாதிரி ஐட்டம், ஊதுவத்தி, இதெல்லாம் நாட்டு மருந்து கடையில் வாங்குவோம். அந்த கஸ்தூரி மஞ்சள் அதெல்லாம் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்குவேன். வீட்டுக்குன்னு தேவையான மளிகை சாமான்லாம் நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு இருந்தேன்.
நான் லாஸ்ட் டைம் டிமார்ட் போனப்போ அங்கே நிறைய பருப்பு, எண்ணெய் இதெல்லாமே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தது. ஸோ அதனால தான் இந்த டைம் நான் போயிட்டு லூஸில் பருப்பு எல்லாம் நமக்கு எவ்வளோ கிலோ தேவையோ அவ்வளோ நம்ம போட்டுக்கலாம். ரவை கூட லூஸில் இருக்குது, கோதுமை மாவு, கடலை மாவு, மைதா மாவு, எல்லா வகையான கேழ்வரகு மாவு எல்லாமே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு கிலோ கடையில் கொடுத்து அரைக்கணுன்னாலே 20 ரூபா 25 ரூபா கேட்பாங்க. அங்கே எல்லாமே பவுடராகவே நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம எடை போட்டு வாங்கிக்கலாம். இவன் இந்த ப்ரஷ் வந்து பார்த்திங்கன்னா 45 ருபீஸு. இந்த கிட்ஸுக்கான ப்ரஷ் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் டாய்ஸ் மாதிரி வச்சு ப்ரஷ் இருக்குது. ஸோ இங்கே எல்லா கிட்ஸுமே நின்றுந்தனால சர்வேஷ் போய்ட்டு எனக்கு இந்த ப்ரஷ் வேணும்ன்ட்டு ரெண்டு பேருக்கும் எடுத்துக்கிட்டான், அவனுக்கும் அக்காவுக்கும். ஃபஸ்ட்டு வந்து அந்த கேம் ப்ளே பண்ணுற மாதிரி இருந்தது, வாட்டர் கேமாக, அதை எடுத்தான். அதுக்கப்புறம் டே அதை பொம்மைலாம் இருக்கிறது வேணாடா, ஏன்டான்னு இப்படி பண்ணுற?
இந்த பொம்மை அந்த இதே போல மூணு இந்த
உள்ள படுக்கும் ஃபோனு லோக்கி காசு இருப்போம்.
இது
அங்கே வந்து மாற்றினவே திரும்பவும் அவ்வளோதான். நீ என்ன சொல்கிற, சீக்கிரம் முடிவு பண்ணிக்கோ.
அங்க வந்து மாட்ட மாட்டேன்.
அவன் வந்து என்ன பண்ணான், ஒரு பொம்மை மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டான். சரி லோக்கிட்ட போய் சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ இங்கே வந்து சில ஐட்டம்ஸ்லாம் வாங்கி பில் பண்ணுறதுக்காக நான் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25க்கு வாங்கியிருப்போம். ஸோ எல்லாத்தையும் பில் பண்ணிவிட்டு அவங்க வீட்டுக்கு டெலிவரி கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறமா டிமார்ட்க்கு கிளம்பலாம். கரெக்டாக 3 o'clock DMart கிளம்பலான்னு இருந்தோம். இங்கே பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு 2 o'clockே நான் கிளம்புனேன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ இங்கேயே 1 hour கிட்ட ஆகிடுச்சு. சின்ன சின்ன பொருள் கொஞ்சம் தான் எடுத்தோம். அப்புறம் மிளகா தனியா எல்லாமே இங்கே அத்தை கேட்டாங்க, அவங்க மிளகா தனியா அரைக்கிறதுக்காக. ஸோ இங்கேயே மிளகா தனியா வாங்கிடலாம், நம்ம டிமார்ட்லேருந்து தூக்கிட்டு வரணும்னா பை பத்தாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இங்கேயே மிளகா தனியா, அதுக்கு அரைக்க தேவையான பொருட்கள் சோம்பு, மிளகு, சீரகம், கசகசா இதெல்லாம் இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணி ஒரே இதாக முடிச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் டிமார்ட் போகலான்னு போனால் செம்ம ரஷ்ஷுங்க. எங்கே இருக்க கூட்டமோ அங்கே தான் இருக்குது. ஏன்னா அங்கே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக எல்லா ப்ராடக்ட்டுமே கிடைக்குதுன்றதுனால அவ்வளோ ரஷ்ஷு, அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கார் பார்க்கிங். நம்ம கார் இருந்தால் எல்லா பொருளையும் வாங்கி காரில் போட்டு கொண்டு வந்துடலாம். நம்ம டூ வீலரில் போகிறோம், அதனால வந்து ஒரு 2 கட்டப்பைக்கு மேலே நம்மளால் தூக்கிட்டு வர முடியாது. ஆனால் பெஸ்ட்டுங்க, ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. யாரெல்லாம் போகலையோ உங்ககிட்ட கார் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. கார் இருக்கிறவங்க வசதியானவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காரில் தாங்க வராங்க, காரில் தான் வாங்கிட்டு போகிறாங்க. நான் என்ட்ரன்ஸ்லேயே எவ்வளோ கார் இருக்குன்னு உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்களேன். அலீஸில் வந்து எல்லாத்தையும் வாங்கியாச்சு. இப்போ பில் போட்டுட்டு நம்ம டெலிவரி கொடுக்க சொல்லிட்டோம். ஸோ அவங்க வீட்டுக்கே இதை டெலிவரி கொடுத்துருவாங்க. இதுக்கப்புறமா நம்ம வந்து பூந்தமல்லியில் இருக்க டிமார்ட்க்கு தான் போகலான்னு. ஸோ இதுக்கப்புறம் கிளம்பிட்டு அங்கே போயிட்டு நான் வந்து ஷாப்பிங்கை கண்டினியூ பண்ணுறேன். பூந்தமல்லியில் எங்கன்னு நிறைய பேருக்கு லொக்கேஷன் தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. அரவிந்தா கண் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அரவிந்தா ஐ கிளினிக்கு பக்கத்தில் சவிதா டென்டல் கூட இருக்கும். ஸோ இதெல்லாமே ஒரு பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ன்றதுனால உங்களுக்கு லொக்கேஷன் கிளிக் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ அங்கே போய்ட்டு நீங்கள் டிமார்ட் போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய டே பை டே பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அவ்வளோ மக்கள் வராங்க, அவ்வளோ கூட்டம், அவ்வளோ ப்ராடக்ட்ஸ் காலி ஆகிட்டே இருக்கும். நாங்கள் போனோம், ஒருத்தவங்க சொன்னாங்க 12 o'clock வந்தாங்களாம். அவங்க ட்ராலியை தான் எனக்கு கொடுத்தாங்க. 12 o'clock வந்துட்டு 4 o'clock தாங்க நாங்கள் வெளியவே வரோம், இப்போ தான் வரோம். நாங்கள் அவங்கக்கிட்ட போய் நின்று அவங்க காரில் ப்ராடக்ட்டை எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட இருந்து ட்ராலியை நான் போய் வாங்கிட்டு வந்தேன். அந்தளவுக்கு கூட்டம், ட்ராலி ஒன்றுமே கிடைக்கல. பேஸ்கெட் ஃபஸ்ட்டு எடுத்தோம், அந்த பேஸ்கெட் எங்களால் தூக்க முடியல. ஸோ திரும்ப போயிட்டு ட்ராலி அலைஞ்சு வாங்கிட்டு வந்து உள்ளே போனோம். பாருங்கள் கார் எவ்வளோ நிற்கிது பாருங்கள். இந்த கார் எல்லாமே இப்போ வெளியே வந்தால் தான் உள்ளே கார் அனுப்புவாங்க பார்க்கிங்க்கு. டூ வீலர் வந்து நம்ம உள்ளே கூட போய் பார்க் பண்ணிக்கலாம். மளிகை சாமான் மட்டும் எப்போவுமே மாதம் மாதம் வாங்கி ஸ்டோர் பண்ணணும். ஏன்னா வண்டு, பூச்சி, எறும்பு இதெல்லாம் நிறைய வந்திருக்கு, நான் நிறைய பார்த்துருக்கேன். அதனால தான் நான் ஃப்ரெஷ்ஷாக போய் வாங்கிட்டு வருவேனே. ஸோ இப்போ உள்ளே நம்ம போயிட்டோமா, லாஸ்ட்டாக வண்டியை பார்க் பண்ணிட்டு ட்ராலி தேடணும், ட்ராலி கிடைக்கல. ஸோ இவர் வந்து எங்களை ட்ரா பண்ணிட்டாரு. நாங்கள் இப்போ உள்ளே நான் எப்படியோ ஒரு ட்ராலியை கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தா ஒன்றுமே கிடைக்கல. உள்ளே நேராக போய்ட்டு ஒரு பேஸ்கெட் எடுத்து பர்ச்சேஸை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். தம்பியை ஃபஸ்ட் டைம் கூப்பிட்டு போனால் அவனுக்கு இவ்வளோ பெரிய ஷாப்பிங்காக அப்படியே ஜாலியாக இருக்குது. கூட்டத்தில் எங்கன்னா மிஸ் ஆகிட போகிறான்னு எனக்கு பயமாக இருந்தது. என் கையை விடாதடா, கையை அம்மா கையை பிடிச்சிக்கூடா பிடிச்சிக்கூடா சொன்னேன். ஃபஸ்ட்டு டீ தூள் வந்து 1 kg 2 kgலாம் இருந்தது பார்த்தீங்களா, அதெல்லாம் பெஸ்ட்டு நல்ல ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் அதை அவர் எடுத்துட்டார். லாஸ்ட்டாக தூக்கிட்டு வர யோசிச்சு தான் அதை நான் எடுத்துகிட்டு போய் ரிட்டன் வச்சுட்டு வந்தேனே. ஸோ டீ தூள்லாம் நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 40 ரூபா கம்மியாக இருக்குது. ஒரு ஒரு பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணி போட்டிருப்பாங்க. 50 கிராம் எடுத்திங்கன்னா 10 ரூபா கம்மியாக இருக்கும், 100 கிராம் எடுத்திங்கன்னா 20 ரூபா கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி எம்ஆர்பிலேருந்து 10-20 ருபீஸ் கம்மினா நமக்கு இது பெஸ்ட்டு தானே. 1 ரூபா 2 ரூபா கம்மி இல்லை, 10 ரூபாய் 20 ரூபா 30 ரூபா அப்படி தான் எல்லா ப்ராடக்ட்டுமே கம்மியாக இருக்கும். மோஸ்ட் ஆஃப் நான் கவர் பண்ணி சொல்லியிருக்கேன். இந்த கூட்டத்தில் என்னால் வீடியோவை ஃபுல்லாக ஷூட் பண்ண முடியல. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் நான் என்ன ப்ராடக்ட்லாம் எடுத்தேன், என்ன மாதிரி ப்ரைஸ்லலாம் எடுத்தேன்றதை சின்னதாக ஒரு கிளிப்பிங்ஸ் காட்டியிருக்கேன். ஏன்னா செம்ம கூட்டம், தம்பியும் நான் மிஸ் பண்ணிடக்கூடாது. அவனை ஒரு கையில் பிடிச்சிட்டு நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு கையில் நான் ப்ராடக்ட்டும் எடுக்கணும். ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்கு தெரியாது எது எது எங்கெங்கே இருக்குன்றதை நான் தான் போய் பார்த்து எடுக்கணும். ஸோ யாருமே என்னை திட்டாதீங்க, சரியாக காட்டல அப்படின்லாம் பேசாதீங்க. ஏன்னா இங்கே ரொம்ப கூட்டமாக இருந்தது. இந்த கூட்டத்தில் நான் ஏன் இந்த வீடியோ போட்டிருக்கேன்னா, இவ்வளோ ப்ராடக்ட் இங்கே இருக்குது, போகாதவங்க ஒரு டைம் போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வந்து நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்டில் நிறைய இடத்துல நிறைய காசு செலவு பண்ணுறோம். இங்கே போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது நீங்கள் ஒரு 5000 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 1000 ரூபாய் வந்து கம்மியாக கிடைக்குன்றது தான் என்னோடய சஜஷன். அதை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் போன டைம் பார்த்துட்டு ப்ரைஸை பார்த்துட்டு தான் இந்த டைம் நான் பர்ச்சேஸ்க்கு போனேன். நான் எல்லாமே லூஸில் பொட்டுக்கடையிலேருந்து வேர்க்கடையிலேருந்து பச்சை பயிர்லேருந்து எல்லாமே நம்ம வந்து 1/4 கிலோ 1/2 கிலோ 100 கிராம் எவ்வளோ வேணால் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் ப்ரைஸு நம்ம பார்க்கும்போது 1/4 கிலோ எடுத்துக்கலாம் தான் நமக்கு தோணும். நான் அப்படி தான் எடுத்தேன். இவன் வந்து நெபர்ட்டி போய் கையில் எடுத்துட்டு வந்துட்டா. அவர் என்னை திட்டுறாரு பாருங்க, இவ்வளோ கூட்டத்தில் உன் பையன் கேட்குற இதெல்லாம் பிஸ்கெட்டு வேஃபர் இதெல்லாம் தான் எடுப்பியா அப்படின்னு திட்டுவார். ஸோ அப்புறம் சுகரு அந்த மாதிரி என்னென்ன தேவையோ அதெல்லாம் எடுத்துகிட்டே இருந்தேன். நீ ஃபோனை கொடு, நீ வீடியோ அப்புறமா எடுத்துக்கோ, ஃபஸ்ட்டு ப்ராடக்ட்லாம் எடுத்துடலான்னு சொல்லிட்டாரு. ஸோ என்னென்ன தேவையோ அந்த ப்ராடக்ட்லாம் எடுத்து நம்ம பேஸ்கெட்டில். இது என்ன மாவு? மைதா, கடலை மாவு, பாம்பே. பிரபு இங்கே வா. பிரபு ரவை அங்கே இருக்கு கவரு, அங்கே எடை போடுறாங்களே அங்கே பாரு. கோதுமை மாவு கூட.
நல்லெண்ணெய்
அம்மா பால் அழுக்குதுமா எனக்கு.
உனக்கு வாங்கி தரவா?
எடுத்துட்டு வந்துட்டு ரெண்டு கோல் பை, இதுக்கு மேலே அந்த ரெண்டு கோல் பை பிடிக்காது. பின்னாடி நீ தான் வச்சுட்டு வரணும். முடிவு பண்ணிட்டு என்ன வேணுமோ அதை மட்டும் பாரு. நான் அதுக்காக சொல்கிறேன், எடுத்துட்டு வாங்கி கொடுக்குறது பிரச்சனை இல்லை, தூக்கிட்டு வந்து நீ தான்.
நான் ஏன் தூக்கிட்டு வரணும்? நீ எதுக்கு வந்த இப்போ?
ரெண்டு தான் இருக்குது, பின்னாடி நீ தான் வச்சுட்டு தூக்கிட்டு வரணும். நான் பைக்கில் முன்னாடி ஓட்டணும், அதுக்காக சொன்னேன்.
இந்த டீ தூள் வேணாம், அதை எடுத்து அங்கே வச்சிரு.
நான் போய் வச்சுட்டேன். நான் அதுக்கும் எதுவும் சொல்ல போய் வச்சுட்டோம்.
சின்னதாக எடுத்துக்கலாம் டீ தூள்,
இப்போ அங்கேயே அரை கிலோ பாக்கெட் இருந்தா எடுத்துன்னு போ.
போகும்போது எடுத்துக்கலாம் அதை. இதை இங்கே வை.
பில் கவுண்டர் இங்கம்மா, அங்கே போயிட்டு வாம்மா நீ. நான் வண்டி காலை எடுத்துட்டு சரி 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 சொல்ல சொல்ல வாடாப்பா.
இவனே அவனை அங்கேயே நிற்க வை.
அம்மா போயிட்டு வராங்க, போயிட்டோம்.
2 கட்டப்பை தான் இருக்குது. நீ பாட்டு எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணால் எப்படி வீட்டுக்கு தூக்கிட்டு போகிறது அப்படின்னு சொன்னார். சரி, டீ தூள் வந்து 2 கிலோவாக எடுத்துட்டோமா, அதை எடுத்துகிட்டு போய் ரிட்டன் எடுத்த இடத்துல வைக்கிறது தான் பெஸ்ட்டு, நம்ம அங்கே இங்கெல்லாம் போடக்கூடாது சொல்லிவிட்டு எடுத்த இடத்துல வைக்கிறதுக்காக போயிட்டு வச்சுட்டேன். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாமா ஹெர்த் ப்ராடக்ட்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் ஃபேஷியலு, க்ரீமு, ஷாம்பு எல்லாமே இருக்குங்க. எல்லாமே காலி ஆகிட்டே இருக்குது. வர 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 திங்ஸ் எல்லாமே காலி ஆகிட்டே இருக்குது. அவங்களும் ஃபில் பண்ணுறாங்க. பட் இவ்வளோ கூட்டத்துக்கு ஒரு ஒரு ட்ராலியும் பார்த்தீங்கன்னா தெரியும், 5000, 10,000, 20,000க்கு தான் பர்ச்சேஸே பண்ணுறாங்க. ஒரு ட்ராலி இல்லை, ஒரு குடும்பத்துக்கு 2 ட்ராலி வச்சு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தனித்தனியாக தள்ளிட்டு போகிறாங்க. ட்ராலி வேறு இடிக்குது, சந்தில் இடமும் இல்லை. ஸோ ரொம்பவே ரஷ்ஷாக இருக்குங்க. நீங்கள் போகிறதா இருந்தால் வீக் டேஸில் போங்க, வீக்கெண்டு கண்டிப்பாக போகாதீங்க. போகும்போது கட்டப்பை, கேரி பேக் என்ன வேணுமோ எல்லாம் கொண்டு போயிடுங்க. ஒரு சின்ன கவர் கூட அவங்க தரமாட்டாங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ போனீங்கன்னா நல்லா பெஸ்ட்டாக ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு தேவையான பருப்புங்க, அந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்கி வச்சுக்கலாம். எங்கள் குடும்பத்துக்கு எங்களுக்கு என்ன தேவையோ அந்த பட்ஜெட்டில் நான் வாங்கிட்டேன். பர்ச்சேஸ் போனால் கொஞ்சம் ஸ்லோவாக பார்க்கணும், பொறுமையாக எடுக்கணும், எதையாவது மிஸ் பண்ணாமல் யோசிச்சு எடுக்கணும். இவர் பண்ணுற அவசரத்துக்கெலாம் நம்ம பர்ச்சேஸே பண்ண முடியாது. இவ்வளோ கூட்டத்தில் ஒரு சின்ன பொருளை கூட நான் தேடி போய் தான் எடுத்துகிட்டு வரணும். அந்த பொருளை அந்த இடத்துல வைக்க போனால் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பிராண்ட் எடுக்கலாம்னு தெரியல. அதில் பார்த்தீங்கன்னா 10 வகையான பிராண்ட் இருக்குது. நான் இந்த நேச்சுரல் கேர் நான் தாஜ் கூட ஒரு வாட்டி வாங்கி ட்ரை பண்ணிட்டேங்க. அப்புறம் ரெட் லேபிள், நான் இங்கே இருக்க டீ தூள் 3 ரோசஸ்ஸு, சக்கரா கோல்டு எல்லாமே வாங்கிட்டேன். ஸோ எல்லாமே ப்ரைஸ் பார்த்துட்டு 1/4 கிலோ டீ தூள் மட்டும் எடுத்துக்கிட்டேன், எங்களுக்கு அது போதும்னு சொல்லிட்டு. ஸோ 3 ரோசஸ் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் பார்த்தேன். ஸோ 175 MRPனா 153, அதாவது 20 ருபீஸ் கம்மியாக இருக்கும் நமக்கு. 25, 18, 20 அப்படி தான் கம்மியாக இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணேன், நேச்சுரல் கோல்டுன்னு ஒன்று இருந்தது. ஸோ இதை ட்ரை பண்ணலாம், ப்ரூக் பாண்ட் நேச்சுரல் கோல்டு, அதை எடுத்துன்னு வந்துட்டேங்க.
அதுக்கப்புறம் வந்து இவங்க கிட்ட இவர் சொல்லிட்டாரு, போதும் இதுக்கப்புறம் எதுவும் எடுக்க வேணாம், ஒரு சின்ன சின்ன ஐட்டம் மட்டும். குழந்தைக்கு வந்து சாக்கோஸ்னால் ரொம்ப பிடிக்கும் சர்வேஷ்க்கு. சாக்கோஸு, பட்டாணி, அது போல் சில ஐட்டம் மட்டும் எடுத்துகிட்டு போகும்போது அப்படியே பில் பண்ணுறதுக்காக போயிட்டேன். ஏன்னா அவர் வந்து போதும் இதுக்கப்புறம் வெயிட் தூக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் காரில் வர்றதுனால இருக்கப்பட்டவங்க தாங்க நிறைய பேர் வராங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது டிமார்ட்க்கு போனால் நல்ல ஆஃபரில் எல்லா பொருளும் கிடைக்குது, கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப tiffin box, water bottle, school bags எல்லாமே அவைலபிள்ன்றதுனால செம்ம ரஷ்ஷாக இருந்தது. ஸோ எல்லாருக்குமே இங்கே வந்து ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குன்றதுனால இங்கே பார்த்தீங்களா ட்ராலியில் அவ்வளோதான் பர்ச்சேஸ் எல்லாமே ரொம்ப அதிகமாக தான் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களாம் வந்து கார் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அதனால் நிறைய பர்ச்சேஸ் பண்ணால் நம்ம கார் டிக்கியில் போட்டு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டூ வீலர்லலாம் நிறைய கொண்டு போக முடியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை போட்டுட்டேன்னா அவ்வளோதான். பில் கவுண்டருக்கு போனால் எல்லா ஒரு 10 பில் கவுண்டர் இருக்குது. ஆனால் பில் கவுண்டர் ஃபுல்லாமே கூட்டமாக தான் இருக்கும். அங்கேயும் நம்ம லைனில் நின்று தான் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் நின்று பில் பண்ணணும். இங்கே பாரு ஸ்பைடர் மேன் பிளேட்டு.
இந்த பிளேட் அட்டை மட்டும் கூட எடுத்துக்கலாமே.
ஆ
எடுத்துக்கலாமா?
அதெல்லாம் வேணாடா.
சின்ன பிளேட்டுமா, சின்னோண்டு பிளேட் எடுத்துக்கலாம்.
ஆமாடா, 22 ருபீஸ் தான்.
மிக்கி மவுஸ் பிளேட்டு கூட இருக்கு, இங்க பாரு.
59, 39.
அம்மா இங்க பாரு, மிக்கி மவுஸ் பிளேட்டும் இருக்கு.
சரி சரி, வெய் வெய்.
மிக்கி மவுஸ் பிளேட்டு.
கப்லாம் காட்டுற வாயேன். இங்கே வாடா. அந்த பிளேட்லாம் எடுக்கக்கூடாது, வா. இவன் எங்கடா போனா? நான் பில் போட சொல்லி ட்ராலியெல்லாம் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துட்டேன். சார் எங்கே போனார் தெரியல. இந்த கூட்டத்தில் அவரை காணோம். நம்ம ஃபோன் பண்ணால் கூட அந்த அளவுக்கு கேட்காது. ஸோ அவரை தான் தேடிட்டு இருக்கோம் நாங்கள். நான் லாஸ்ட் டைம் பிளேட் எல்லாமே பசங்களுக்கு இங்கே தான் வாங்கிட்டு வந்தேன். அது வந்து பிங்கான் பிளேட்டு தான். ஸோ அது ப்ராப்ளம் இல்லை. பிங்கான் பிளேட் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணலாம். பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாமா எர்த்து இந்த ஆனியன் ஷாம்புலாம் பார்த்தீங்கன்னா buy one get one, 500 ml 1 kilo 1 kg வரைக்கும் இருக்குது. பஸ்ட்டு 350 ருபீஸ் தான் நினைக்கிறேன். நல்ல ஒரு ஆஃபர். டிமார்ட்டில் வந்து உங்களுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டுமே கிடைக்கும். எல்லா பிராண்டட் ப்ராடக்ட்டும் கிடைக்கும். நல்ல ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக போகணும், விசிட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நாள் போய் விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட காட்ட முடியலை என்னால், அவ்வளோ கூட்டம் இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணியிருக்கேன். எனக்குமே பில் போட டைம் ஆகிடுச்சுன்ட்டு அவர் திட்டுறாருன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ பில் போட்டு இதுக்கப்புறம் நம்ம வெளியே போக போகிறோம். நெக்ஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு நிறைய விஷயம் கவர் பண்ணுறேன். இன்றைக்கி ஷாப்பிங்லாம் ஓவர். 2 கட்டப்பையும் ஃபில் ஆகிடுச்சு. ஸோ இவன் ஐஸ்கிரீம் கேட்டான், சாக்கோபார் ஐஸ்கிரீமும் அப்புறம் கார்ன். இங்கே பாப்கார்ன் சூப்பராக இருக்கும், அதை வாங்க போயிருக்காரு.
Chocobar ice cream 20 rupees தான். மேங்கோ இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, எல்லா ஃப்ளேவரும் இருக்கும். இங்கே பாப்கார்ன் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மசாலா பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சிக்கன் மசாலா மாதிரி இருக்கும். அதனால் பாப்கார்ன் எல்லாருமே வாங்குவாங்க. ஸோ இங்கே உட்காந்து ஐஸ்கிரீம் பாப்கார்ன் மட்டும்தான் இங்கே கிடைக்கும். நான் வாங்கின என்னென்ன ப்ராடக்ட் வாங்கினேன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவே ரொம்ப லாங்காக போகுது. ஸோ என்ன மாதிரி ப்ராடக்ட் எவ்வளோ ப்ரைஸ்லலாம் நான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்கிறேன். புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. யாராவது இந்த பக்கம் சரௌண்டிங்கில் இருக்கவங்க அங்கே போயிட்டு மளிகை சாமான் வாங்கினா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த vlog-ஐ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக இருக்கும், அந்த சரௌண்டிங்கில் இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாக்கோபார் தான் ரெண்டு பேரும் வாங்கி அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் பாப்கார்ன்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 4:10 என்னமோ 4:15 ஆயிடுச்சு. இதெல்லாம் முடிச்சுட்டு ப்ராப்பராக வெளியே வர்றதுக்கு. ஸோ 2 ஹவர்ஸ் பர்ச்சேஸே ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டோம். பொறுமையாக பண்ணோம்னா 4 மணி நேரம் பொறுமையாக பண்ணுறதா இருந்தால், ஃபாஸ்ட்டாக பண்ணால் 2 ஹவர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நம்ம வெளியே வந்துடலாம். ஸோ இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான உங்கள் vlogல உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.